ஹாய் வாஸ், இளைய தளபதியோட சிக்ஸ்டீன்த் மூவி வந்து mersal, அது வந்து டைட்டில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த டைட்டில் பார்த்தீங்கன்னா சிறப்பு பார்வை தான் நம்ம பார்க்க போகிறோம். mersal mersal அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து டு பி ஸ்டன், அதாவது பார்த்தீங்கன்னா மிரண்டு போய் நிற்கிறது, இதுதான் வந்து mersal. ஸோ இது எங்கே யூஸ் பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா Jallikattu ல வந்து அந்த Jallikattu காலம் வந்து அப்படியே மெர்சலாக நிற்கும், வாடி வாசல் வந்து வெளில வரப்போ. ஸோ அப்படின்ற ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா அந்த mersal. அது மட்டும் இல்லாமல் தளபதி சிக்ஸ்டி ஒன்த்தோட மூவி பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணுறதுக்காக மேன்ற அந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா சிக்ஸையும் ஒன்றையும் கம்பைன் பண்ணி அந்த மேன்ற வார்த்தை வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இல் அந்த வார்த்தையில பார்த்தீங்கன்னா மாட்டோட வால் ஒன்று சிம்பிள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சென்டர்ல பார்த்தீங்கன்னா சா இருக்கு, அந்த சால வந்து உழகளோட அந்த ஏர் யூஸ் பண்ணிட்டு அந்த சிம்பிள் வந்து அந்த சாவோட டாப்ல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தளபதியோட பேர் விஜய், அந்த பேரை பார்த்தீங்கன்னா மெர்சல்ல வந்து திருப்பி பார்த்தோம்னா தலைக்கீழ பார்த்தோம்னா விஜய் என்ற நேம் வந்து கிளியரா வந்து சூப்பராக சொல்லியிருக்காங்க. ஸோ mersal டைட்டிலுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளவு சூப்பரான விஷயங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து இந்த படம் பார்த்தீங்கன்னா தீபாவளி ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக இந்த படம் வந்து mersal வந்து சூப்பராக வந்து போகுன்றதை நம்மளோட அடுத்த ரிவ்யூவில் கண்டிப்பாக வந்து பார்ப்போம்.